நீங்கள் மண்ணும் மனிதர்கள் சொன்ன வந்தல்ல, சில பேருங்க நீங்கள் வந்து புழுன்னு வள்ளுவன் சொல்ல மாட்டான் தெரியுமா? இந்த குறள் உங்களுக்கு தெரியும். என்பில் அதனை வெயில் காயும்பா. புழுன்னு சொல்லாமல் அது வந்து இந்த என்பு இல்லாத அந்த எலும்பு இல்லாத புழுவை எப்படி வெயில் சுடுகிறதோ அதை இல்லாத அன்பு இல்லாத வாழ்க்கையை பின்னாலே அறம் சுடும். இப்படி எவனாவது பேசியிருக்காங்க உலகத்தில்? இல்லையே, நீ அன்பு இல்லாமல் வாழ்ந்துட்டீன்னா எப்படி புழுவை வெயில் சுடுதோ அதுபோல உன்னை அறம் சுடுமுடா. சரி, அது என்ன அறம்? யார் எந்த சாமியார் தண்டனை விடுவார்? எந்த மதபீடம்? வள்ளுவன் சொல்கிறான் அதெல்லாம் கிடையாது சாமி, உள்ளுக்குள்ளே இருக்கான் உனக்கான நீதிபதி. யார் அவன்? மனத்துக்கண் மாசு இளநாதல் அனைத்துள்ள ஆகல நீரபிற. உன் மனசுக்குள்ள ஒரு மனச்சாட்சின்னு ஒருத்தர் இருக்கான்ல, அவன் உன்னை சுடுவான்டா, இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு அவன் ஒரு நாள் உன்னை கேள்வி கேட்பான்டா, அதான்டா சுடும். என்பில் அதனை வெயில் காயுங்கிற மாதிரி. இப்போ என்பில் அதனைன்னு சொன்னான்ல, புழுவை கூட என்பில் அதனைன்னு சொன்னான்ல வள்ளுவன். எதுக்காக இதை சொல்றேன்னு சொன்னா, இந்த சாதாரண எளிய மக்களினுடைய வாழ்க்கையில் அவர்கள் படுகிற துன்பத்தை எந்த இலக்கியம் பேசுகிறதோ, எந்த கலை பேசுகிறதோ அதுதான் காலம் கடந்து நிற்கிறது. ஆனா சில பேர் பார்த்தீங்கன்னா தங்களுக்கு ஒரு முதுகெலும்பு இருக்கிறதையே மறந்து போய் விடுகிறார்கள். அப்படியே அந்த புழு எப்படி நெளிந்து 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 வாழ்க்கையில் எப்படியாவது நிழலை தேடுகிறதோ அப்படியும் ஒரு வேடிக்கையாக ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு மன்னர் அடுத்த நாட்டுக்கு போயிருக்காப்புல விருந்துக்கு. ஆனால் இவர் நாட்டில் ஒவ்வொரு நாட்டிலையும் தாவரம் கூட அந்தந்த மண்ணுக்கேற்பதாங்க விளையும். நம்ம ஊரில் என்ன விளையுதோ அது நீங்கள் விளைந்த மண்ணுக்கும் அதுதான் சரியானதாக இருக்கும். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சடிச்சா கூட அரிசி கஞ்சி சாப்பிட்டா போதும். ஆனால் நம்மால் ஏதோ பார்லி கஞ்சியே ஒரு மருந்துன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும் விடுங்க. அந்தந்த இப்போ என்னென்னமோ வந்துருச்சு, அதுக்கு மக்கள் வந்து இங்கிலீஷ் காய்கறின்னு பேர் வச்சுருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எங்கேயோ அதை சாப்பிட்டா நல்லது, இதை சாப்பிட்டா நல்லது, அந்த எள்ளு சாப்பிட்டா நல்லது, கரிஞ்சீரகம் சாப்பிட்டா நல்லதுன்னு WhatsApp வைத்தியர்கள் தொல்லை தாங்க முடியலை, ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவன் யாருன்னா மன்னர் விருந்துக்கு போகிறாரு. அங்கே முதல்ல கத்திரிக்காய் சாப்பிட்றான். அது வரைக்கும் கத்திரிக்காய் அந்த நாட்டில் இல்லை, மன்னர் கேள்விப்பட்டதே இல்லை. கத்திரிக்காய் சாப்பிட்ட உடனே ஒரே தான் புலகாங்கி தான் புடஞ்சிடறாப்புல. இந்த மன்னரை கூப்பிட்டு கேட்குறாப்புல, என்னையா அது அமுதம் மாதிரி இருக்கியா, என்னையா அது? இதாங்க கத்திரிக்காய். அந்த மன்னரங்க இருந்த 3 வேளையும் கத்திரிக்காய் சமைச்சு சமைச்சு போடுறாங்க. போகிறப்ப சொல்கிறார், இந்த கத்திரிக்காய் செடி ஒன்று குடியா, கத்திரிக்காய் ஒரு 2 கிலோ வாங்கிட்டு வந்துட்டாப்புல. கொண்டாந்து வச்சு கத்திரிக்காய் மேலே அந்த அளவுக்கு ஏகப்பட்ட பிரியம் ஆகி போச்சு. கத்திரிக்காயை விளைவிச்சு காலை மாலை 3 வேளையும் சாப்பிட்றான்.
மந்திரிகிட்ட கேட்குறாப்புல, இந்த கத்திரிக்காய் அருமையா இருக்கையா? உடனே மந்திரி சொல்றாரு, இது தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட காய். எப்படி சொல்ற? அதனால தான் பாருங்க மற்ற காயெல்லாம் சும்மா இருக்கு, இதுக்கு மட்டும் கிரீடம் மாதிரி வச்சுட்டு இருக்காரு பாருங்க கடவுள், இது கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட காய் அப்படிங்கிறாரு. அப்படியா? ஆமையா, பார்த்தா அப்படிதான் தெரியுதுங்கிறாப்புல. இந்த 3 வேளையும் கத்திரிக்காயா தின்னுக்கிட்டு இருந்தானா அந்த ஆளுக்கே அரிப்படுத்துருச்சு. ஒரு அளவு தானேங்க. ஒரு நாள் அரிப்பு தாங்க முடியாமல் சொல்கிறேன், யோ இந்த சனியை முடிச்ச காயை எவன் கண்டுபிடிச்சான்? இந்த மன்னரை இதுக்காவது சண்டை போட்டு அழிக்கணுமியா, அந்த காயை கொடுத்து விட்டதுக்காவது நான் அழிக்கணுமியா, சை இதெல்லாம் ஒரு காயா? உடனே இந்த மந்திரி சொல்கிறான், ராஜா நான் அப்போவே சொல்லணும்னு நினச்சேன், என்ன அது? இது கடவுளால் சபிக்கப்பட்ட காய். எப்படி சொல்கிற? மற்ற காயெல்லாம் ஃப்ரீயாக விட்ட கடவுள் தலையில் ஆணி அடித்து அனுப்பியிருக்காரு பற்றியலா? ஒரே காம்பை ராஜா நல்லா இருக்குன்னு இன்னைக்கு கிரீடம் இன்னைக்கு ஆணி அடிச்சிருக்குன்னா தளபதிக்கே தாங்க முடியலை. கேட்டாப்புல, ஏய் நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா? அந்த ஆள் கத்திரிக்காயை முத முத பார்த்த பொழுது மேலே கிரீடம் வச்சுருக்காங்க என்ன, இன்னைக்கு அவருக்கு பிடிக்கல என்ன ஒன்று ஆணி அடித்து அனுப்பியிருக்காரு, நீ எல்லாம் ஒரு மனுஷனானா? அங்கே தான் மந்திரி சொன்னாராம், நான் மன்னற்ற தானே வேலை பார்க்குறேன், கத்திரிக்காட்டியா வேலை பார்க்குறேன். மன்னர் மனசு நோகாமல் பேசணுமையா, கத்திரிக்காய் என்ன கேடு கேட்டால் எனக்கு என்ன? இப்படித்தான் பல பேர் பல பேர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ எதை சொன்னாலும் அவனை விட கூடுதலாக அதை சொல்கிறது. இப்படி நாக்கில் நரம்பு இல்லாத நாக்குன்னு எவன் சொன்னாலும் தெரியல, நரம்பு இருந்தாலும் நம்மளால் அதை மேனேஜ் பண்ணுறது கஷ்டம்னு வைங்க. எவ்வளோ நாளைக்கு ஓடும்? எனவே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இயற்கை வைத்தியம், இயற்கை விவசாயம்லாம் வந்துருச்சு. நான் ஒன்றை சொல்லி முடிக்கிறேங்க. இந்த மண்ணுக்கும் மனிதர்களுக்குமான உறவு என்பது, அந்தந்த பண்பாடு என்பது, அதனால தானே கல்ச்சர்லேருந்து தானே அக்ரிகல்ச்சர் வருது, அதனால அக்ரிகல்ச்சர்லேருந்து தானே கல்ச்சர் வருது. இந்த மண்ணுக்கென்று ஒரு நிறைந்த பண்பாடு இருக்கிறது. அது என்ன பண்பாடு? வள்ளுவனை கேட்டால் சொல்கிறேன், அமுதம் அமுதம் அமுதம்னு கதை அடிக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இந்த அமுதம் அப்படிங்கிறதுக்கே பெரிய கதை இருக்குது. ஒரு நாள் தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்தார்கள். எப்படிறாக அவ்வளோ பெரிய கடலை கடைஞ்சிங்கன்னு கேட்டால், வாசுகி என்கிற பாம்பை கயிறாக்கி மலையை மத்தாக்கி ரெண்டு பேரும் நின்று கட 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 கடன்னு கடைஞ்சாங்களாம். நம்மளால வீட்டில் மோர் கடைகிறதே பெரும்பாடாக இருக்குது. அவ்வளோ பெரிய பாற்கடலை கடைஞ்சி அதில் அமுதம் வந்து அதை வந்தவுடனே ஒருத்தன் எடுத்துக்கிட்டு ஓடி எங்களுக்குரிய பங்கு இல்லையான்னு கேட்டு இதெல்லாம் படிச்சிருக்கிறோம். ஆனால் அமுதம்னு எதிரான்னு போய் வள்ளுவனை கேட்டாங்க. மேலே உட்காந்து கடைஞ்சிக்கிட்டு இருக்காங்களான்னு எப்பனே நமக்கு கொடுப்பாங்க? அவன் சொல்கிறான், கூட கடைஞ்சவனுக்கே கொடுக்கல, உனக்கு எங்கடா கொடுக்க போகிறாங்கன்னு தான் வள்ளுவன் கேட்பான். ஏய் அமுதத்தை வேற எங்கேயும் தேடாதடா, இந்த மழை நீர் இருக்குல்ல அதான்டா அமுதம் நான் வள்ளுவன். இன்னொரு இடத்துல சொல்கிறான், அமுதமே கிடைச்சா கூட அதை அடுத்தவன்ட்ட கொடுத்துட்டு சாப்பிடுவான்டா, அதான்டா தமிழனுடைய பண்புன்னா.
அமுது சாப்பிட்டா ரொம்ப நாள் உயிரோட இருக்கலாம். அதுவே கிடைத்தா கூட எவனுக்கும் தெரியாம ஒரே அமுக்க அமுக்கி சாப்பிட மாட்டான்டா, பகிர்ந்து தாண்டா சாப்பிடுவான். அதனால தாண்டா ஒரு விருந்து அனுப்பிட்டு அடுத்த விருந்து எப்படா வருவான்னு வாசல்ல நின்று பார்க்கிற மரபுடா நம்முடைய மரபு. ஒரு விருந்துக்கும் அல்லது உபசரிப்புக்கும் வறுமைக்கும் சம்பந்தம் கிடையாதுங்க. அது மனசுல இருக்கு, பொருள் இல்லை. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பண்புகளை இழந்து வருகிறோமே. நான் எதுக்காக சொல்றேன்னா, நான்லாம் ஒரு சாதாரண இப்பெல்லாம் இந்த காலை உணவு போடுறாருல முதலமைச்சர், உண்மையிலே பெரிய புண்ணியம்ங்க அதெல்லாம். புண்ணியங்கிறது வேற அர்த்தத்தில் சொல்றேன் நான். எத்தனை பிள்ளைகள் தெரியுமா காலையில சாப்பிடாம பள்ளிக்கூடத்துக்கு வந்து மயங்கி விழுகிற பிள்ளைகளை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? சில பய போடுறான் கக்கூசுகள் நெம்புகின்றன. இன்னும் சொல்ல போனா பல பெண் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா வெயிலில் நின்று மயங்கி விழுந்துடும். நமக்கே போய் கேட்டோம்னா அந்த பிள்ளைகளுக்கான இயற்கையாக இருக்கும் அது கூட. ஆனால் நண்பர்களே, நாங்கள்லாம் மத்தியானம் பெரும்பாலும் மதிய உணவு சாப்பிட்டவங்க. அப்போல்லாம் இவ்வளவு இந்த முட்டையோடு கூடிய சத்துணவுலாம் கிடையாதுங்க. அமெரிக்காவிலேருந்து ஒரு கோதுமை வரும், அதை கிண்டுவாங்க. அதுக்கு ஒரு தட்டு கொண்டு வர ஏற்பாடு கூட கிடையாது. பக்கத்தில் இருக்கிற பூவரச இலையோ தேக்கு இலையோ பறித்து கொண்டாந்து வச்சு, சில பேர் தென்னை மரத்துலேயே அழகாக ஒரு தட்டு மாதிரியெல்லாம் தயார் பண்ணுவாங்க. அது வாய்ப்பு இருக்காது. ஆமாம், அதில் சாப்பிடுவோம். அதில் ஒரு டெக்னிக் இருக்குது அந்த இதில் சாப்பிட்றதில்ல. அந்த கோதுமை கிண்டி கொண்டாந்து வைக்கும் பொழுது மொதல் வரிசையை மொதல் குரூப்பில் உட்காந்துடக்கூடாது, சரியாக வெந்து வேகாமல் இருக்கும். கடைசியிலையும் போயிடக்கூடாது, கொஞ்சம் அடி பிடிச்சிருக்கும். நடுவில் உட்காரணும். உட்கார்றப்ப பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் ஒரு 2 குறள் சொல்லுவாங்க டெய்லி. ஐயா தமிழ் ஐயா சொல்ல சொல்லுவார். ஒன்று, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அடுத்த ஒரு எழுத்து தெரியுமா? பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. நான் நினைச்சேங்க அப்போ நமக்கு இருந்த அறிவுக்கு இப்போ அதே அறிவு தான் இருக்குன்னு வைங்க. என்ன சொன்னாப்புலன்னா, பகுத்து உண்டுன்னா மத்தியானம் மதிய உணவு கோதுமைக்கு கூட நம்ம ஐயன் வள்ளுவன் திருக்குறள் இருக்கானையா, இருக்கிற கோதுமை இதை கோதுமை உப்புமாவை நீ ஒரு ஆளாக அடிச்சிடாதடா, எல்லாரும் பகிர்ந்து சாப்பிடுங்கடான்ல வள்ளுவன் சொல்லியிருக்கான். பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று அவன், நான் நினைத்தேன் உணவை பகிர்ந்து உண்பதைத்தான் சொன்னான். திருக்குறளுக்கு நிறைய உரை இருக்குங்க. இப்போ வைரமுத்து கூட ஒரு உரை எழுதியிருக்கிறார், எழுதிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றார். நிறைய உரை இருக்குங்க. அநேகமாக டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு உரை வந்துக்கிட்டு இருக்கு. அவ்வளவும் அள்ளி தெளிச்ச பிறகு அந்த கடல் கொந்தளிச்சுக்கிட்டு தான் இருக்கு. யாரு போய் அல்லாலும் அது உப்பு கடிக்காம அமுத கடலாவே இருக்கு. என்னைக்கா சொல்லியிருக்காங்களா போதுமையா உரை எழுதுனது, எவ்வளவு பெரியா எழுதுவீங்க, யாரு பார்த்தாலும் அது ஒரு புதுசு புதுசாக சொல்றாங்க. ஏன்னா குழலினிது யாழினிது என்பது தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர். அதுக்கு கலைஞருடைய உரை இருக்கு, நாவலர் உரை ஒன்று இருக்கு, அதையும் படிக்க நிறைய இருக்கு உரை. இன்னும் சொல்ல போனா திருக்குறளுக்கு ரொம்ப சிலாகிக்கப்படுகிற பரிமேலழகர் உரையை விட பழைய உரையில மணக்குடவர் உரை உண்மைக்கு மிக பொருத்தம் நெருக்கமாக இருக்கும். அதனால தான் தமிழறிஞர் வ.உ. சிதம்பரனார் சிறையில் இருந்து பதிப்பித்து பரிமேலழகர் உரையை பதிப்பிக்கவில்லை, மணக்குடவர் உரையைத்தான் வ.உ.சி பதிப்பித்தார். இப்போ கூட அநேகமாக இப்போ இருக்கும், எடுத்து படிக்கல, அதுக்குள்ளே போகலை. இந்த குழலினிது யாழினிதுக்கு கலைஞர் என்ன சொல்றாருன்னா, இந்த குழல் யாழ்னு அன்னைக்கே குடும்ப கட்டுப்பாடை பற்றி வள்ளுவர் சொல்லியிருக்காருயா. ஏன்னா குழல் மாதிரி ஒரு ஆண் பிள்ளையும் யாழ் மாதிரி ஒரு பெண் பிள்ளையும் ரெண்டோட முடிச்சுக்கிறாரு. இப்போ ஏன்டா முடிச்சுக்கிட்டோம்னு தமிழ்நாடே வருத்தப்படுற மாதிரி ஒரு நிலைமை ஆகி போச்சு. ஏற்கனவே 41 இருந்தது 39 ஆகி 31ஐயும் 15 ஆக்கி விட்டுருவாங்களோ மக்கள் தொகை. இவர் தாங்க சொன்னார், கவிக்கோ அப்துல் ரஹ்மான், பிள்ளை வேண்டாம் பிள்ளை வேண்டும் என்று பெண்கள் அரச மரத்தை சுற்றியது ஒரு காலம், பிள்ளை வேண்டாம் என்று அரசாங்கம் பெண்களை சுற்றுவது இந்த காலம்னார். அது அவசர நிலை காலம். பள்ளிக்கூடத்து வாத்தியார்கள் இப்போதாங்க கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. எங்கள் வாத்தியாருக்கெல்லாம் என்ன தெரியுமா வேலை கொடுத்துருப்பாங்க சம்பளத்துக்கு? ஒரு மாதத்துக்கு 2 பேரை குடும்ப கட்டுப்பாட்டு கூட்டு வந்தால் தான் சம்பளமே போடுவாங்க. எங்களுக்கு ஒரு ஐயா இருந்தார், குருசாமி ஐயான்னு. அவர் எங்களையெல்லாம் பரிதாபமாக பார்ப்பார். நீ வீட்டில் எத்தனாவது பையன்டா? நான் 4வது பையன். உண்மையிலேயே விட்டா 4வது பையன், பையன் இல்லை ஒன்று, அது எங்கள் அக்காவும் சேர்த்து 5வது பையன். நான் 5வதுங்க. அவர் சொல்கிறார், போதும்டா, அதை நானாசாமி முடிவு பண்ண முடியும். எங்கள் அப்பா என்ன ஐடியாவில் இருக்காரோ தெரியல, அவரை எப்படியாவது சொல்லி குருசாமி வாத்தியார் கூப்பிட்டாருன்னு சொல்லி குடும்ப கட்டுப்பாடு செய்ய கூட்டு வந்துடுறா. நான் சொன்னேன், இதுக்கெல்லாம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுற அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லை, நீங்களே கேட்டு பாருங்க. அப்படி இருந்துச்சு ஒரு காலத்தில். ஏன் சொல்கிறேன்னா, அதில் கூட அவங்களுக்கு எவ்வளவு எப்படி பார்த்தாலும் திருக்குறள் அது ஒரு மாதிரியே வந்துக்கிட்டே இருக்குங்க. குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவங்கலேருந்து. ஆனால் இன்னைக்கு என்ன பிரச்சனைன்னா, இந்த மனிதர்கள் மண்ணும் மனிதர்கள், அந்த மண்ணுக்கும் மனிதனுக்குமான உறவு. இன்னமும் திருக்குறள் வந்து ஆகாயத்தில் சுற்றிக்கிட்டு இருந்துச்சுன்னு வைங்க. சில பேர் சொல்கிறாங்க, இதை படித்தா உடம்புல ஒரு வைப்ரேஷன் வரும். உடம்புலலாம் எந்த வைப்ரேஷனும் வராதுங்க எதை படித்தாலும். இன்னும் சொல்ல போனால் வைரமுத்து வந்து தமிழாற்று படையில் திருக்குறளை பற்றி பேசியிருக்காரு. அதையும் ஒரு தடவை தயவு செய்து கேளுங்க. திருக்குறளை ஒரு அனாதை அறிவுங்கிறார். ஏன்? எந்த ஒரு அரச மதமும் இதை ஆதரித்ததும் இல்லை, அரசும் ஆதரித்ததில்லை, மதமும் ஆதரித்ததில்லை. ஆனால் 2000 வருஷமாக இது மக்களோடு பின்னி பிணைந்து வேர் பிடித்து திருக்குறள் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்போ கூட இந்த பட்ஜெட்டில் வேறு இன்னும் சில மொழிகளிலே மொழிபெயர்ப்பதற்கு முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறார்.